கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதிக்கு உட்பட்ட 62வது வார்டு சிந்தாதிரிப்பேட்டை சேப்பாக்கம் வடக்கு பேரவை பகுதிச் செயலாளர் ஏடிஏ சதீஷ் அவர்கள் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளரும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் ஆதிராஜாராம் அவர்களும் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கோவை சத்யன் ஆகியோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். இவ்விழாவில் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் LICD Jayachandran முன்னிலை வகித்தார். மேலும் இக்கூட்டத்தில் மாவட்ட பகுதி வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் சார்பு அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கழக தோழர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக பகுதி கழக அவைத் தலைவர் ஆவா செல்வக்கண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் பி தட்சிணாமூர்த்தி, இந்தியன் ஆர் காமேஷ் ஆகியோர் நன்றி உரையாற்றினர்.